ஹாய், நான் Zinda Mufas. நாடளாவிய சேவைகள் மற்றும் LLB போட்டி பரீட்சைக்குரிய தயார்படுத்தல் வகுப்புகள் நடைபெறுகின்றது. எமது வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்பும் மாணவர்கள் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக தொடர்பு கொள்வதன் மூலம் உங்கள் வகுப்பில் இணைந்து கொள்ள முடியும். பரீட்சை நடைபெறும் வரை உங்கள் தொடர் வழிகாட்டல் எம்மால் வழங்கப்படும். இன்றைய காணொலி மூலமாக மற்றும் ஒரு நுண்ணறிவு சார்ந்த வினாவினை பார்ப்போம். இது ஒரு சராசரி தொடர்பான ஒரு வினா ஒன்று. கேள்வி போவோம். 11 எண்களின் சராசரி 60 ஆகும். அதாவது 11 எண்கள் இருக்கான். உதாரணத்துக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10 11. இந்த 11 எண்களுடைய சராசரி 60 ஆகும். இதுதான் முக்கியமான பாயிண்ட். அதில் முதல் 6 எண்களின் சராசரி 58. 1 2 3 4 5 6. இந்த முதல் 6 எண்கள் இருக்குவா? நம்ம எங்க தேவை நம்பர் போடுறேன். அந்த ஒவ்வொரு எண்ணுடைய இடத்தை மட்டும் போட்டிருக்கேன். முதல் வரக்கூடிய 6 எண்களுடைய சராசரி வந்து 58. கடைசி 6 எண்கள், அப்ப இந்த ரிவர்ஸ் எண்ணி வரணும். 1 2 3 4 5 6, இப்படி போற 7 8 9 10, மொத்தம் 11 நம்பர் இருக்குவா? அது கடைசி 6 எண்கள், கடைசி இடத்தில் உள்ள 6 எண்களுடைய சராசரி வந்து 63. கேள்வி என்னடா, ஆறாவது இடத்தில் உள்ள ஆறாவது அந்த இடத்துல உள்ள என்னுடைய பெருமதி என்ன, இந்த ஆறாவது இடத்துல என்ன நம்பர் இருக்கும் என்றுதான் கேள்வி. இந்த கோட்ல போட்ட ஒவ்வொன்றும் அந்த எண்களோட இடம், முதலாம் இடம், ரெண்டாம் இடம், மூணாம் இடம், மொத்தம் 11 இடத்துல எண்கள் இருக்கு. அந்த 11 எண்களுடைய சராசரி வந்து 60. இன்னொரு தரவுதாரன் அதுல முதல் 6 இடத்துல வரக்கூடிய எண்களுடைய சராசரி 58, கடைசியா வரக்கூடிய 6 எண்களுடைய சராசரி 63 என்றால் ஆறாவது இடத்தை வந்து என்ன பெருமதியுடைய நம்பர் இருக்கும், எண் இருக்கும், அந்த என்னுடைய பெருமதி யாது என்றுதான் வினாவாகும். உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், சராசரி என்ன உங்களுக்கு தெரியும். எண்களுடைய மொத்தத்தை கூட்டி அந்த எண்களுடைய எண்ணிக்கையால பிரிச்சு வாரதான் சராசரி. இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். இது நம்ம ஓ லெவல்லே இருக்கு. அப்ப இதுல நம்ம மொத்தத்தை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சாம்பாடை எழுவாய் மாற்றம் செய்வோம். அப்ப மொத்தம் நம்ம கண்டுபிடிக்கணும்டா அந்த எண்ணிக்கை வந்து பிரிக்க வந்திருக்கே, சமனுக்கு அங்கால கொண்டு போகும்போது பெருக்கப்படும். மொத்தத்தை கண்டுபிடிக்கிறதுக்குரிய புதிய சாம்பாடு வந்து சராசரியை எண்ணிக்கையாக பெருக்குவதாகும். நமக்கு 3 தரவு தரப்பட்டிருக்கு. அந்த 3 தரவையும் ஃபர்ஸ்ட் கவனி. முதலாவது தரவு 11 எண்களுடைய சராசரி 60. அப்ப சராசரி 60, மொத்த எண்கள் எண்ணிக்கை 11. அப்ப பெருக்கும் போது 660 வரும். மொத்தமாக இந்த 11 எண்களுடைய மொத்த கூட்டுத்தொகை.
ரெண்டாவது தருவோம், அதில் முதல் 6 எண்கள் சராசரி 58. அப்ப முதல் 6 எண்களுக்கு முதல் 6 எண்களுடைய மொத்தத்தை கண்டுபிடிப்போம். சராசரி வந்து 58. அப்ப 58 நாம 6 இலக்கமா எண்ணிக்கை வந்து 6 பெருக்கும் போது 8 6 48, 8 போட்டு 4 மிச்சம், 5 6 34 34 348. அப்ப முதல் 6 இலக்கங்களோட மொத்தம் வந்து 348 வரும். இறுதி 6 இலக்கங்களுடைய மொத்தத்தை படத்தை கண்டுபிடிப்போம். அதுக்கு என்ன செய்யணும்? அதே மாதிரிதான் சராசரி வந்து தந்திருக்காங்க 63, மொத்த இலக்கங்களுடைய எண்ணிக்கை 6, 3 6 18, 8 போட்டு 1 மிச்சம், 6 6 36 3 37. அப்ப கடைசி 6 இலக்கங்களுடைய எண்களோட மொத்த கூட்டுத்தொகை அந்த மொத்தம் வந்து 378 இருக்கும். நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இதுல ரெண்டு 6 டபுள் தரம் பஞ்சாயிருக்கு. இதுலயும் இந்த 6வது இலக்கம் உள்வாங்கப்பட்டிருக்கும், இதுலயும் அந்த 6வது இலக்கம் உள்வாங்கப்பட்டிருக்கும். கேள்வி அந்த 6வது இலக்கத்தை பெருமை தான் இருக்காங்க. அப்ப நமக்கு வந்த விடைகளை கூட்டி 11 இலக்கங்களுடைய மொத்தத்தை கழிக்கும் பொழுது நமக்கு அந்த விடை வரும். ஏண்டா இதுல 6 இலக்கம், இதுல 6 இலக்கம். அப்ப முதல் வந்த 6 இலக்கத்துடைய மொத்தம் 348, கடைசியாக வந்த 6 இலக்கத்துடைய மொத்தம் 378. இது ரெண்டையும் கூட்டும் பொழுது 12 இலக்கத்துடைய மொத்தம் தான் வரும். இங்க 6 இலக்கம், இங்க 6 இலக்கம். அப்ப கூட்டினா 12, 8 8 16, 6 போட்டு 1, 5 மேலும் 12, 2 போட்டு 1, 6, 726 வந்து 12 இலக்கங்களுடைய கூட்டுத்தொகையா இருக்கும். நம்ம கேட்டது நமக்கு தந்த தரம் 11 இலக்கம்பா. அந்த 726ல இருந்து 660 கழிக்கும் பொழுது நமக்கு விடையாக 66 வரும். அந்த 66 என்பதுதான் 6வது இடத்தில் உள்ள எண்ணா இருக்கும். எண் அந்த 6வது இடத்தில் உள்ள எண் தான் 2 தரம் உள்வாங்கப்பட்டிருக்கு. சரியா? அப்ப இந்த விடையிலையும் அந்த 6வது இடத்துல உள்ள நம்பர் இருக்கும், இந்த விடையிலையும் 6வது இடத்துல உள்ள நம்பர் இருக்கும். இப்ப கூட்டி போட்டோம் மொத்தம் 11 இலக்கத்துடைய மொத்தத்தை நம்ம கழிச்சுட்டோம்னா இந்த டபுள் தரம் பஞ்சான அந்த நம்பர் கூட நமக்கு வரும். இந்த காணொலி பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை தெரிஞ்சு கொள்ளுங்க. என் வகுப்பு இணைந்து கொள்ள என்னோட தொடர்பு கொள்ளுங்க. கற்பவனாக இரு, கற்றுக் கொடுப்பவனாக இரு, கற்பவனுக்கு உதவி செய்பவனாக இரு. நான் Zinda Mufas.